ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஹெல்த்தியான breakfast ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ragi மாவையும் ரவையும் வச்சு ஒரு உப்புமா ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம நார்மலாக செய்கிற உப்புமாவை விட இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ragi மாவில் அயன் சத்து, கால்சியம் சத்துலாம் இருக்கனால உடம்புக்கும் நமக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு கப்பு நான் ரவை சேர்க்குறேங்க. உங்களுக்கு கப்போ டம்ளரோ கிண்ணமோ ஏதோ ஒரு அளவு எடுத்துக்கோங்க. நீங்கள் அதில் வந்து ஒரு கப்பு சேர்த்திக்கோங்க. சேர்த்தி ரவையை நல்லா வறுத்துக்கலாங்க. ரவையை நல்லா வறுத்துட்டு அதே கப்பில் வந்து நம்ம ragi மாவு சேர்த்துக்கலாங்க. ragi மாவு ஒரு கப்பு அதுவும் சேர்த்து நம்ம நல்லா வறுத்துக்கலாம். ragi மாவு சேர்த்து ரொம்ப தீய விட்டுறாமல் நல்லா சூடேறினா சரியாக இருக்குங்க. நல்லா சூடேறினதையும் நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், ragi மாவு நல்லா வறுபட்டுருச்சு. நான் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயை அடுப்பில் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. கடுகு சேர்த்திக்கோங்க, ஒரு 1/4 ஸ்பூன். கடுகு நல்லா பொரியட்டுங்க. கடுகு பொரிஞ்சதையும் உளுந்தம்பருப்பு சேர்த்திக்கலாம். கடலைப்பருப்பும் ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. உளுந்தம்பருப்பு கடலைப்பருப்புலாம் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்திக்கலாம். அது வந்து நம்ம வாய்க்கு கடிப்படும் போது நல்லாயிருக்கும். நான் முந்திரி என்கிட்ட கொஞ்சமாக தாங்க இருந்துச்சு, அதனால் முந்திரி சேர்த்திக்கிறேன், கம்மியாக தான் இருக்குது. நிலக்கடலை வந்து நான் 1/4 கப்பு சேர்த்திருக்கேங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை சேர்த்திக்கலாம். முந்திரி நிலக்கடலைலாம் உங்களுக்கு ஆப்ஷனல் தாங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்திக்கோங்க, இல்லாட்டி நம்ம கடுகு உளுந்து மட்டும் கூட தாளித்து செஞ்சுக்கலாம். நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். காஞ்ச மிளகாய் வந்து நான் சின்ன சின்னதாக வந்து 3 மிளகாய் சேர்க்குறேங்க. 3 மிளகாய் சேர்த்து நல்லா வறுத்து விடுங்க. மிளகா நல்லா வறுப்பட்டுருச்சு. இப்போ வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. நான் வெங்காயம் சேர்க்குறத உங்கள்கிட்ட காமிக்கலாங்க, மறந்துட்டேன். இப்போ வெங்காயம் சேர்த்திக்கோங்க. வெங்காயம் சேர்த்து நல்லா வதங்கினதையும் நம்ம வந்து ஒரு கப்பு ரவை ஒரு கப்பு ragi எடுத்திருக்கோம். அதுக்கு வந்து நம்ம வந்து 2 கப்பு, அதாவது மொத்தம் 4 கப்பு தண்ணி சேர்த்திக்கலாங்க. 4 கப்பு தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. உப்பு சேர்த்து தண்ணி நல்லா கொதிச்சதையும் நம்ம வறுத்து வச்சுருக்கோம்ல ரவையும் ragi மாவும், அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு வச்சுருங்க. 10 நிமிஷம் ஆகட்டுங்க, நல்லா வெந்து வரட்டும். இடையில ஒரு டைம் கிளறி விட்டுட்டு மறுபடியும் மூடி வச்சுருங்க. பாருங்கள், நம்ம ragi uppuma சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ragi உப்புமாவுக்கு நம்ம தேங்காய் சட்னி வந்து டேஸ்ட் நல்லா இருக்குங்க. தேங்காய் சட்னியை விட உங்களுக்கு வந்து நிலக்கடலை சட்னி டேஸ்ட் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு எந்த விருப்பமோ அது வந்து நீங்கள் அரைச்சி செஞ்சு சாப்பிடுங்க. இது வந்து இந்த உப்புமா செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்கள் போடுற ரெசிபிலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.